திருமால் மார்பில் வாழும் லட்சுமி, ஸ்ரீவைகுண்டம் ஆளும் லட்சுமி, தேவர்கள் போற்றும் மகாலட்சுமி, எனக்கு திருவருள் புரிய உடனே வா. வணக்கம், வாழ்த்துக்கள். Annapoorani Views இலிருந்து அன்னபூரணி. 108 ஶ்ரீ வைஷ்ணவ திவ்ய தேச தரிசனம் ஸ்தல வரலாறும் பரிகாரங்களும். சோழ நாட்டு திருப்பதிகள். சோழ நாட்டு திருப்பதிகளில் 14வதாக வருவது திருநறையூர் நாச்சியார் கோவில். பெரியவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுவது சாப விமோச்சனத்திற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். பகவான் நேரிடையாக சில அனுகிரகங்களை செய்கிறார். பெரும்பாலான உதவிகளை முன்பின் தெரியாதவர் மூலம் செய்கிறார். ஆச்சாரியனுடைய அனுகிரகம் பெற்றுவிட்டால் பகவானுடைய கருணைக்கு இலக்காகிவிட்டோம் என்பது பொருள். வைஷ்ணவ சித்தாந்தமே ஆச்சாரியன் மூலம் பகவானை சரணாகதி அடைவதுதானே. ஆனால் திருநறையூரில் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. எல்லோருக்கும் ஆச்சாரியன்தான் சமாச்சிரயணம் செய்து வைப்பது வழக்கம். ஆனால் தனது பக்தன் ஒருவருக்கு பகவானே இத்தலத்தில் சமாச்சிரயணம் செய்து வைத்தார் என்பது ஆச்சரியம்தானே. கும்பகோணத்திலிருந்து குடவாசல் செல்லும் வழியில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கே அமைந்திருப்பது நாச்சியார் கோவில். மிக பிரம்மாண்டமான இந்த கோயில் 5 ஏக்கர் நிலப்பரப்பும் 690 × 288 அடி நீள அகலம் கொண்டு 75 அடி உயரமுள்ள 5 நிலையான ராஜகோபுரத்தையும் 5 பிரகாரங்களையும் தன்னுள் கொண்டது. மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள் நின்ற கோலம், தாயார் வஞ்சுளவல்லி, தீர்த்தம் மணிமுத்தா நதி என்கிற குளம். இது 684 × 225 நீள அகலம் கொண்டது. இதை தவிர சங்கர்ஷண, பிரத்யுமன, அனிருத்தன், சாம்ப என்ற 4 தீர்த்தங்களும் உண்டு. விமானம் ஸ்ரீனிவாச விமானம், ஹேம விமானம், விருட்சம் வில்வம், வகுளம், மகிழமரம். படைப்புத் தொழிலை செய்து வந்த பிரம்மதேவன் ஒரு முறை சரியாக தன் தொழிலை செய்யாததால் முனிவர்களால் சாபம் பெற்றான். சிவபெருமானும் பிரம்மாவை கைவிட்டார். அப்போது திருநறையூரிலுள்ள ஸ்ரீனிவாச பெருமாளை அங்குள்ள சங்கர்ஷண குளத்தில் நீராடிய பின் வழிபட்டால் பிரம்மனுக்கு ஏற்பட்ட சாபம் விலகும் என்று அசரீரி கூறியதால் பிரம்மன் இங்கு வந்து வழிபட்டார். சாப விமோச்சனம் பெற்றார். இதே போல இந்திரனும் தன் மேலிருந்த சாபத்தை போக்க இந்த தலத்திலுள்ள அனிருத்தன் தீர்த்தத்தில் நீராடி ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசனம் செய்து தனது நீண்ட நாள் சாபத்தை போக்கிக் கொண்டார்.
மற்றொரு முக்கிய தீர்த்தமான சாம்ப தீர்த்தத்தில் சப்த ரிஷிகளும் அமர்ந்து ஸ்ரீனிவாச பெருமாளை நோக்கி தவம் செய்தனர். பானுதத்தன் என்னும் அரக்கனுக்கும் பகவான் கருணை காட்டி அவனது பாவங்களையும் தோஷங்களையும் தீர்த்தார் என்பது வரலாறு. இங்குள்ள வஞ்சுள மரத்தடியில் மேதாவி முனிவர் பெண் குழந்தையான நீலாதேவியை கண்டு அதற்கு அஞ்சுலவல்லி என்று பெயரிட்டு வளர்த்து பின்னர் இங்குள்ள இறைவனுக்கே மணமுடித்து கொடுத்தார். திருமகளுக்கு ஸ்ரீரங்கம், பூமி மகளுக்கு ஸ்ரீவில்லிபத்தூர், நிலாதேவிக்கு திருநறையூர் என்று பெயர் உண்டு. இங்குள்ள கல் கருடன் விசேஷமானது. கருட வாகனத்தின் பொழுது சந்நிதியில் 4 பேர்கள் மட்டுமே தூக்கி வரும் கருட வாகனம் சிறுக சிறுக கனத்து அதை தூக்க பின்னர் 64 பேர்கள் தேவைப்படும். பெருமாள் கருட வாகனத்திலும் தாயார் அன்ன வாகனத்திலும் எழுந்தருளுவது காண கண்கோடி வேண்டும். திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் சமாச்சயனம் செய்து வைத்த தலம் என்பது மிகவும் சிறப்புடையது. திருமங்கை ஆழ்வார் 110 பாசுரங்களை இப்பெருமாள் மீது பாடியிருக்கிறார். பரிகாரம்: முன்னோர்கள் சாபம் உடனடியாக நீங்கவும், தெய்வ குற்றம் செய்திருந்தாலும் அந்த பழி விலகவும், துஷ்டர்களோடு சேர்ந்து செய்யத்தகாத காரியங்களை செய்து அனைவருடைய கோபத்திற்கு ஆளாகி இருந்தாலும், பஞ்சமா பாதகங்களை செய்திருந்தாலும் அப்பெரும் பாவங்களை போக்கவும் இங்கு வந்து 4 வகை தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்து ஸ்ரீனிவாச பெருமாளை சரணடைந்து விட்டால் அத்தனையும் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் தென்றலும் வீசும். மகான்களது அனுகிரகமும் தொடர்ந்து கிடைக்கும். நன்றி.